கண்ணே மகனே ராமா,
அம்மா அம்மா
கண்ணே மகனே ராமா,
ஏன் அன்னைய சருணா,
கண்ணே ராமா,
ஏன் அன்னையே மாதா,
பையன்
ஏன் அன்னையே சருணா சருணம் தாயே.
சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
அம்மா நான் பொன்னனாக உண்டேன் பாதம்
என் பையன் பரவாயில்லையா? சுகமாக வாழ்ந்திருப்பாய் ராமா. ஆகட்டும்.
தங்கள் திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு தங்கள் மகனாகிய ராமன் அநேகம் கோடி நமஸ்காரம் தாயே.
அண்ணன் திவ்ய ஒரு பாதத்தை பணிந்ததால நீ எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படிமா?
இப்பிறப்பில் நீ எனக்கு வளர்ப்பு மகன்.
ஆமா
என்னதான் இருந்தாலும் நான் உன்னை பெறாத தாய். அப்படி நாம இருக்கலைன்னா கூட அடுத்த பிறப்பு என்று ஒன்று இருந்தா இந்த கைகேயி வயிற்றிலிருந்து ராமன் பிறக்கணும்.
இருந்தா
அந்த ஆசை என்னை நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி உனக்கு மனதார ஆசை கூறுகிறேன் மகனே.
அம்மா இருந்தாலும் ஒரு விஷயம்
கேளுப்பா.
அம்மாடி என்ன காரணம் என்ன
அப்படியா? சொல்லிடாதப்பா.
என்ன எனக்கு வகையுடனே சொல்லும் மாதா. ஓ எதை காரணமாக அம்மா
கண்ணே ராமா.
அந்த புறத்திலே இருந்த என்னை அதிசீக்கிரம் காண வேண்டும் என்று ஆணையிட்டீர்களாமே, என்னம்மா விஷயம்?
ஆமா ராமா, நான் சொல்லக்கூடிய வார்த்தை தாயாகப்பட்டவள் கைகை என்னடா இந்த வார்த்தையை சொல்கிறாரோ என்று சொல்லி நீ மனதில் என்னை பற்றி ஏதாவது தவறாய் நினைப்பாயோ, இல்லை என் வார்த்தையை நீ தட்டாமல் நீ மறுக்காமல் செய்வாயோ என்று சொல்லி என் மனதில சற்று அச்சப்படுகிறதுடா.
அம்மா அம்மா அம்மா, நான் உங்க மகம்மா, நீங்க எதை சொன்னாலும் அது என்னுடைய நன்மைக்காக தாமா இருக்கும்.
ராமா, இன்று நம் நாட்டில ஒரு முக்கியமான விஷயம்.
அம்மா என்னம்மா விஷயம்?
திருமணமானது நடந்து சில நாட்களே ஆன பிறகு நாளை விடிந்தால் இந்த ராமனுக்கு இந்த அயோத்திமா நகரத்தை ராஜ பரிபாலனம் பட்டம் சூட வேண்டும் என்று சொல்லி உன் தந்தையார் ஆணையிட்டிருக்கிறார்.
ம் சரி.
நானும் உன் தந்தையாருடைய வார்த்தையை கேட்டு மகுட தோரணங்களும் மாவிலை தோரணங்களும் வண்ண வண்ண விளக்குகளும் ஆன வேடி வேடிக்கைகளும் அந்தன வேதிகளும் அழைத்துக் கொண்டு நாளை விடிந்தால் உனக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்காக அனைத்து வேலையும் மும்முரமாக நான் செய்து கொண்டிருக்கிறேன் உனக்காக வேண்டியே.
ம் ஆ ஆமாம்மா, எனக்காக.
ஆனால் இந்த இரவு வேளையில நான் உன்னை எதற்காக தனிமையிலே காண வந்திருக்கிறேன் தெரியுமா?
ஆ என்னம்மா விஷயம்?
ராமா, நாளை விடிந்தால் இந்த நாட்டை பட்டாபிஷேகம் செய்யும் முன்பதாக இன்று என் மகன் என்ற முறையில உன்னிடத்தில் வாய் வார்த்தை கேட்கப் போகிறேன்.
அம்மா ஆ ஆ
கேட்கட்டுமா?
கேளுமா.
தட்டாமல் செய்வாயா?
உங்களுடைய வளர்ப்புல வளர்ந்தவனா, சூரியகுல பரம்பரையிலே பிறந்தவன், சொன்ன சொல்ல அழியாத அந்த ஹரிச்சந்திர மகாராஜனுடைய பரம்பரையில வந்தவமா. ஆமா கேளுமா.
சொல்லட்டுமா? கண்ணனின் வாய்க்கு வந்து தன்னை விட்டு மகனே ராமா, அப்பா மகனே, ஆரண்யம் போக வேண்டும் என் மகனே. இந்த நேரத்தில் அயோத்தியை விட்டு நீ ஆரண்யம் போக வேண்டும். உண்மையாக நாடு விட்டு காடு போவாயா?
உடனே நாட்டை விட்டு நீ காட்டுக்கு போக வேண்டும். மகனே, நாடு நல்ல தாய் வார்த்தை கேட்டு என் தாயுடைய வார்த்தையை கேட்டு விட்டு நாட்டை விட்டு காட்டுக்கு போக வேண்டும்.
அம்மா.
மகனே, என்னதான் மகனே ராமா மகனே ராமா மகனே ராமா என்று சொல்லி நான் வாய் நிறைய உன்னை கூப்பிட்டாலும் நீ எனக்கு வளர்ப்பு மகனே என்று ஒருபோதும் என்னுடைய சொந்த மகன் ஆகிவிட முடியாது.
என்னம்மா கூப்பிட்டாலும் ஏமா அப்படி பிரிச்சு பேசுறீங்க?
இல்லையப்பா,
என் மனசால ஒரு நாளும் அப்படி நான் நினைச்சதே இல்லை.
நாம் நினைக்கவில்லை என்றால் கூட காலம் இப்படியே ஒரு காலமும் இருக்காது.
சரி
பழமொழி சொல்வார்கள், ஊராருள்ளே பிள்ளையெல்லாம் சதமாகாது, ஊமத்தம் பூவெல்லாம் ஒருபோதும் மனமாகாது என்று சொல்லி. இன்று தாயும் மகனாக இப்படி நான் சுகமாக வாழ்ந்தால் ஒரு நாள் ஒரு தினத்தில் இந்த மனம் இப்படியே இருக்காது.
சரி,
என்னதான் இருந்தாலும் கோசலை ராமன் என்றுதான் இந்த குவளையுமே பேசுவார்கள், போற்றுவார்கள். அதனால இன்று இரவோடு இரவாக உனக்கு இந்த நாட்டை பட்டம் தரிக்கும் முன்பதாக இந்த அயோத்தியை விட்டு இந்த ராமன் ஆரண்டு புறப்பட வேண்டும்.
ராமன் காட்டுக்கு போகணுமா?
செய்வாயா? உண்மைதான்.
அதுதான் தங்களுடைய விருப்பமா?
அப்படி நீ காட்டுக்கு போன பிறகு உன் தம்பி என் மகன் பரதனுக்கு இந்த கொடகிரி அயோத்திமா நகரத்தையே ராஜ பரிபாலன பட்டம் சூட வேண்டும்.
ஆ,
இதுதான் என் தாயினுடைய ஆசை.
அம்மா,
நிறைவேற்றுவாயா ராமா?
இந்த ராம ஆண்டாள் என்ன, என் தம்பி பரதன் ஆண்டாள் என்ன? அதனால இந்த முடிசூட்டு விழா நாளை என் தம்பிக்கு நடக்கட்டும். அவனுக்கு நான் அருகிலே நின்று நான் கைகட்டி சேவை செய்யறமா?
நீ அருகில் இருப்பதா ராமா?
ஆமா
நீ தெரிந்துதான் பேசுகிறாயா? புரிந்துதான் பேசுகிறாயா?
ஏமா,
நீ நாட்டில் இருக்கும் வரை உன் தம்பி என் மகன் பரதன் ராஜபரிபாலன பட்டம் சூடி கொள்வான் என்று நினைக்கிறாயா? அண்ணன் நாட்டில் இருக்கும் பொழுது நான் எப்படி அம்மா பட்டம் சூடி கொள்வேன் என்று நான் மறுத்து பேசுவானே தவிர ஒருபோதும் நீ இங்கு இருக்கும் வரை என் மகன் பட்டம் சூடிக்கொள்ள மாட்டான். நீ நாட்டை விட்டு காட்டுக்கு போய்விட்டால் அண்ணன் இல்லையே என்பதற்காக வேண்டியாவது அவன் பட்டம் சூடிக் கொள்வான். அதற்குத்தான் அவன் இங்கு இருக்க வேண்டாம்னு சொல்றேன். உன் தம்பியாகிய பரதன் என்னுடைய தாய் வயிற்றிற்கு சென்றிருக்கிறான். அவன் நாளை வீடு திரும்பும் முன்பதாக உடனடியாக இரவோடு இரவாக நீ நாட்டை விட்டு காட்டுக்கு புறப்பட வேண்டும். போய் வா.
நான் நாட்டில் இருக்கும்போது பரதனுக்கு முடிசூட்டு விழா என்றார் நாட்டு மக்களும் சரி, நாட்டு பெரியவர்களும் சரி, என் தந்தையும் சரி, இதற்கு ஒரு காலம் சம்மதிக்க மாட்டாங்க. ஏன் என் தம்பி பரதனே இதுக்கு சம்மதிக்க மாட்டான்.
நிச்சயம் பணம் சூடிக்கொள்ள மாட்டான்.
அதனால் நான் மனத்துக்கு போகணுமா?
தங்களுடைய விருப்பம் அதுவாக இருந்தால்
இது என்னுடைய விருப்பம். உண்மையிலேயே இந்த தாயின் மீது பற்றும் பாசமும் உனக்கு இருக்கிறது என்பது உண்மையானால் இந்த தாய் வார்த்தை கேட்டு அயோத்தி நகரத்தை விட்டு இக்கணமே ஆரண்யம் புறப்படு. ஒன்றல்ல இரண்டல்ல, பதினான்கு ஆண்டு கால வனசஞ்சாரம் முடித்த பிறகேன்னு இந்த அயோத்தி மாநகரத்திற்கு மீண்டும் காலடி எடுத்து வைக்க வேண்டும். அதுவரை இந்த அயோத்தி மாநகரத்திற்கும் உனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்கவே கூடாது. போவாயா என்ன?
சரியம்மா, அப்படியே புறப்படுகிறேன். அந்த புறம் இருக்கக்கூடிய என் தந்தையாகிய சக்கரவர்த்தியை சந்தித்து இந்த விஷயத்தை சொல்லிட்டு நான் வனம் போக சம்மதம் தாயே.
தந்தை இடத்துல உங்க அப்பா இடத்துல நான் சொல்லிக்கிறேன்.
ஆமா,
அவர்கிட்ட சொல்லி முடித்தாய் விட்டது, அவரும் சம்மதம் சொல்லிவிட்டார்.
ராமை.
மகனாகிய ராமன் காட்டுக்கு போகட்டும், என் மகனாகிய பரதனுக்கு நாட்டை பட்டாபிஷேகம் சுடலாம் என்று சொல்லிவிட்டார். அதனால அவரிடத்துலதான் நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், இப்பவே புறப்படு. என் மேல அவ்வளவு நம்பிக்கை இல்லையா உனக்கு?
சரியம்மா, நான் வனத்துக்கு புறப்பட வேண்டுமா?
உண்மையாக
அம்மா, நான் போயேனா நான் வரேன் தாயே.
ராமா,
அன்னையே மாதா தாயே, உன் பொன்னடைக்கு நான் தருணம்.
சுகமாய் போய் வா அப்பா, கவலை கொள்ளாதே.
அம்மா, நான் சென்று வரேன் அம்மா. அம்மா,
ராமா,
என் அன்னையே மாதா தாயே, உன் திருவடிக்கு நான் தருணம்.
என்னப்பா?
தங்களுடைய விருப்பப்படி இச்சனமே ராஜ உடைகளை களைந்து மரவுரி தரித்து உன் மகனாகிய ராமன் நான் காட்டுக்கு போறேன். அம்மா பதினான்கு ஆண்டு காலம் நான் வனத்துல சஞ்சரிக்க போறேன்.
ராமா, ஆமா
அப்போ உலகமறியாதவன் என் தம்பி பரதன். அம்மா நாடாளக்கூடிய பொறுப்பை என் தம்பி வசம் ஒப்படைக்கிறீங்க. அம்மா அம்மா நான் பலநலம் பயந்தாயே.
ராமா,
எந்த தம்பி அந்த பரதன் பயணம் அம்மா எனக்கு பெற்றமாதா.
நான் பாத்துக்கிறப்பா, நீ ஏன் கவலைப்படுற? நீ போனா மட்டும் போதும்.
அம்மா
ம், ஆமா,
நான் காட்டுக்கு போய் நாடு திரும்பும் வரை அம்மா என் தாய்மார்கள் மூன்று பேர்களும் பதனம், என் தம்பிமார்கள் பரதன், லட்சுமணன், சத்துருக்கன், என் தம்பிமார்களை அனைவரையும் நீதாம்மா பதனமா பார்த்துக்கணும்.
திரும்ப ராமா, இதை நீ சொல்லி சொல்ல வேண்டுமா என்ன? அனைவற்றைகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நாட்டை விட்டு அயோத்தியை விட்டு ஆரண்யம் போனால் மட்டும் போதும். போய் வாப்பா, சீக்கிரம் புறப்படு, புறப்படு. ராமா, போய் வா.
பதினான்கு ஆண்டு காலம் பதினான்கு நாள் பதினான்கு நாளைகையும் ராமன் காட்டுக்கு போகணும். தன் மகன் பரதன் பட்டமாள வேண்டும் என்று என் தாயினுடைய உத்தரவு. உதயாதி காலத்துக்கு முன்னதாக அயோத்தி மாநகர் எல்லையை விட்டு நான் ஆரண்யமான கானகம் போயாக வேண்டும். இல்லையே நீ நாட்டு மக்களும் பெரியோர்களும் நான் மனம் போக சம்மதிக்க மாட்டார்கள். அப்படி நான் போவதாக இருந்தாலும் என் உடலோடு ஒட்டிய நிழல் போல இளைய பெருமாள் லட்சுமணன் என்னோடு வாழ்ந்தவன். அவனை சந்தித்து இந்த விஷயத்தை என் தம்பியிடம் சொல்லிட்டு அதன் பிறகு நான் வனத்துக்கு புறப்படுறேன். தம்பி லட்சுமணா.